ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட்டே குழந்தைங்க வந்து School-க்கு கிளம்பிட்டாங்க. வியாழக்கிழமை. நிறைய பேர் ஏன் கிளம்பலையா கிளம்பலையான்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. இன்றைக்கி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே. ஃபஸ்ட்டு டே வந்து சுகாஸ் வந்து காளான் பிரியாணி கேட்டாங்க. ஆனால் காளான் வந்து கிடைக்கல. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா சந்தையில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கலாம். இங்கே நம்ம ஊர்லலாம் வந்து கடையில் கிடைக்காது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. கோபி சைடு தான் வாங்கிட்டு வரணும். அவங்க அப்பா நேற்று ரொம்ப லேட்டானதுனால வாங்கிட்டு வரல. சரி, ஃபஸ்ட்டு டே வந்து முட்டைக்கோஸ் பொரியலும் சாப்பாடு வந்து வச்சாச்சு. ரசம் வந்து தக்காளி ரசத்தில் இருக்குது. ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இந்த பிஸ்கெட்ஸ், ABCD biscuit, முந்திரி, பாதாம், திராட்சை, இதுதான் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி ஆராதனை குட்டி வந்து கிளம்பிட்டாங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டினா போதும். சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா கிளம்பும்போது பார்க்கலாம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகியாச்சு. லஞ்ச் பேக்கு, நோட் புக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்க, ஆராதனா குட்டி இன்னைக்கு ஒரே அலப்பறை பண்ணிட்டு இப்போ தான் ரெடியாக இருக்கிறாங்க. நானே பயந்துட்டேன். இங்கே பாரு, மழை காலங்கிறனால இங்கே பாருங்க, அப்படியே ரோஸ் அப்படியே டார்க்காக இருக்குது சூப்பராக. ஏன் சுகாசே? சுகாஸ் திரும்ப சுகாஸ் சாமி கயிறெல்லாம் ஃபுல்லாக கழட்டியாச்சு. பேசுவாங்களாமா ஸ்கூலில். இன்னும் ஒரே கயிறு தான் இருந்தது, அதையும் கழட்டிட்டேன். சரி, ரெடி ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு டே. எல்லாம் வாழ்த்து சொல்லிடுங்க மறக்காமல். பல போராட்டங்களுக்கு பின்னாடி நாங்கள் ரெடி ஆகிருக்கிறோம். ஒரே அழுகை, கோபம், சண்டை. ஆராதனா குட்டிக்கு நிறைய கிஃப்ட்ஸு கொடுப்பாங்க லீவ் போடாமல் போய் படித்தா. ஆராதனா நிறைய கிஃப்ட்டு ஸ்கூல்லேயும் கொடுப்பாங்க. ஒன்று தான் கொடுப்பாங்களா? சரி, ஸ்கூலில் கொடுப்பாங்க, நான் வாங்கி தருவேன் ஆராதனாக்கு. ட்ரிப்பை கழட்டிடாதம்மா, பத்திரமா கொண்டு வா. அப்படி சொரிஞ்சிட்டா இருக்கா தலை. ஏன் நல்லா கடிக்கல. சுகாஸ் உன் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க. நேத்தா ஹேர் கட் பண்ணிக்க திருப்புங்க. அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. வேன் வந்தால் போய்க்கலாம், இருங்க. கர்ச்சீப்பெல்லாம் எடுத்துட்டீங்களா? இருக்கா? சரி. சுகாஸ் வந்து ஒரே படிப்பு தான். சும்மா இருக்கிற நோட்டெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு பேக் பண்ணி பேக் அப்படியே அசைக்கவே முடியாத நிலைமைக்கு.
தூக்கவே முடியல.
அவ்வளோ நோட்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க சுகாஸ். ஒன்று தீர தீரத்தான் எடுப்பாங்க. சும்மா
முடியுது, ஆனா மாட்ட முடியல பேக்கவே.
மாட்டிட்டு போகும்போது பேக் அந்த உளுந்துரு. அப்புறம் போகிற வழி கிரவுண்டு கொடுத்துருக்குறாங்க எக்கச்சக்கமான நோட்டு. எல்லா நோட்டையும் எடுத்து உள்ளே திணிச்சிட்டு போனீங்கன்னா அப்புறம் அது பேக் வெயிட் தாங்காம வந்து உளுந்துரு, ஷோல்டர் வலி எடுத்துரு. ஃபஸ்ட்டு நாள் போய் பாரு. அப்புறம் மேம் எந்தெந்த நோட்டு கேட்குறாங்களோ யூசேஜுக்கு அந்த நோட்டு மட்டும் எடுத்துகிட்டு போவோம், சரியா? அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வர சொன்னாங்கனாலும் ஸ்கூலில் வச்சுட்டு வந்துடலாம். ஹோம்ஒர்க் தவிர மற்ற நோட்டெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, புரிஞ்சுதா?
ஆராதனா கலவா ரெண்டே புக்கு ரெண்டே நோட்டு மாட்டுமா? அந்த கை வெயிட்டாக இருக்குதாம்மா. என்னம்மா ரெண்டு புக்குக்கே வெயிட், பெரிய பேக்காக வாங்கி கொடுத்தாங்க. இருமா, ரெண்டே புக்கு தான் இருக்குதாண்ணா, அந்த பேக்கே வெயிட்டாக இருக்குது பாவம். உங்கள் அப்பா சின்னதாக வாங்கிட்டு வானா பெருசாக. சுகாசு கரெக்டாக பழைய புக்கு பழைய நோட்டாமா. எல்லாம் அடுத்த ஸ்டாண்டர்ட் போவாங்கள்ல, பழைய புக்கெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல. உன்னுடைய பேக் மாதிரியே ப்ளூ அண்டு பிளாக்கு. என்ன இதுக்கு அதிகமாக ப்ளூ இருக்குது, உனக்கு அதிகமாக இல்லை. அங்கேயே கழட்டி வச்சிருமா இல்லைண்ணா, வேணும்னா தான் எடுத்துக்கலாம்.
டிசைன் இருக்குது.
ம் முடுங்கள்.
அப்புறம் ஈஸியாக தூக்கிட்டு
என்ன சுகாஸ் கழட்டவும் தெரில. கழட்டுவேன்
எனக்கு கழுத்து தெரியும்.
கொண்டு போய் அங்கே வைங்க சொல்கிறேன். வைங்க வைங்கங்க.
இதே புடிச்சதான் புடிச்சதான் எடுக்குது, புடிச்சதான் எடுக்குது.
ஏன் எந்த வேன் வந்தாலும் தூக்கிட்டு திரும்பி வெயிட்டாக இருக்குதாம்மா. அங்கே பிடிச்சா வெயிட்டாக இருக்குதாம்மா. ஆராதனாக்கு வேறு யார் பேனை ஏற்றி விட்டாங்களோ தெரியல லீவுக்கு அங்கே போய். அதுக்கு முன்னாடி ஒரு பேன் இல்லை. அப்பயும் நான் எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு இருந்தாலும் கடிக்குது கடிக்குன்னு சொரிஞ்சுக்கிட்டே இருக்குது ஆராதனா குட்டி. சொரிஞ்சுட்டே இருக்காதம்மா. மறுபடியும் சீப் போட்டு சீவலாம்.
அது கடிக்கிறது கூசும் தானே?
கூசு உன்னை காணோன்னு.
கூசுது.
சுகாசுக்குமே பேன் இருந்துச்சு, எடுத்தாச்சு. ஹேர் கட் பண்ணியாச்சு சுகாஸ். ஆராதனா இன்னைக்கு தலைக்கு குளிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நாளுங்க நாள். நாளைக்கு எண்ணெய் வச்சு அப்பிட வேண்டியதா சுகாஸ்க்கு. 1/4 லிட்டர் எண்ணெய்
ஏன் இப்படி பண்ற? காட்டியா?
அப்படி தான் பண்ணுவேன். 1/4 லிட்டர் எண்ணெய் உனக்கு, ஆராதனாக்கு 1/2 லிட்டர் எண்ணெய். ஆராதனா குட்டி ஏ இருமா இருமா. பவுட்ரு ரெடியாகி நின்னாங்கன்னா தான் இந்த வேன் வரதே இல்லை. வந்தால் ஏதோ கப்பு சுப்புன்னு கிளம்பிடுவாங்கன்னு பார்த்தா இப்படி நின்றுட்டே இருந்தால் அப்புறம் அவ்வளோதான், வேற மாதிரி மாறிடுவாங்க ஆராதனா சந்திரமுகியா. சுகாஸ் கொஞ்சம் லேட்டாக சந்திரமுகி. சரி அங்கே உட்காருங்க போய் சேர்ல. சரி சரி, சாப்பாடு வேஸ்ட் பண்ணிடாதீங்க சுகாஸ். கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு கரண்டி தான் போட்டிருக்கிறேன். ரசம் இருக்குது, காயோடு சாப்பிட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டு வந்துருங்க நீட்டா, சரியா? அதையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. குழந்தைங்களாம் கிளறுன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவாங்க, இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒத்து வர மாட்டேங்குது. ரசம் பருப்பு பருப்பு குழம்பு குழம்பு தான். சுகாஸ் அது மாதிரி தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ்க்கு வந்து ஷூ மட்டும் புதுசு வாங்கணும். பழைய ஷூவை வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
எங்க வருது? எங்க வருது?
ஏன் சுகாஸ் ஷூ வாங்கிக்கலாம், சனிக்கிழமை வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கலாம்.
இது
ஓகே, சனி ஞாயிறு லீவ் விடுவாங்களா இல்லை சனிக்கிழமை ஸ்கூலான்னு தெரில.
இன்னும் வரல. இன்னும் ஆண்டு வேற.
வேன் வருமா, நீங்கள் உட்காருங்கம்மா. ஏம்மா
கூலாத்தாம இருக்கும்.
ம்
ஒரு மாசம் லீவ் விட்டாங்கல்ல.
அளவு பார்த்து ஷூ வாங்கணும். அதனால சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கலாம் லீவு நாளில். ம் நான் கூட நல்லா தான் இருக்குமேன்மோன்னு நினச்சிட்டேன். நீ அந்த போச்சு அந்த போச்சு ஷூ நல்லா இல்லைன்னு சொன்னேன்ல, பிஞ்சிருச்சுன்னு. நான் நல்லா தான் இருக்கும் போல இருக்குதுன்னு நினச்சா இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்குன்னு நினைக்கவே இல்லைன்னா அன்னைக்கே வாங்கியிருக்கலாம்.
தயா
ஆ நான் குப்பை தான் இருக்கும் போல இருக்குது, சுத்தம் பண்ணால் நல்லா இருக்குன்னு நினச்சேன்.
தயா
ஆனால் பிஞ்சே போச்சு.
வேணாம்.
இது 500ன்னு சொல்லி ஸ்கூல்லேயே கொடுத்தாங்க.
ஒண்ணு வரல வேணாம்.
ஒரு வருஷம் கூட உருப்படியே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆராதனை குட்டிக்கும் 500 வாங்கிட்டு ஒரு செப்பல் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அந்த ஒட்டுறது தானே, அது கூட நல்லா தான் இருக்குது.
கார் மாதிரி.
அதெல்லாம் 300 ரூவா 200 ரூவா தான் வரும். சரி, இந்த டைம் வெளியிலேயே ஷூ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அளவெடுத்து கொடுக்குறாங்க, ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்தா குவாலிட்டியாக தான் இருந்திருக்குமா, நீ பராமரிப்பு சரியில்லையான்னு தெரியல. தண்ணியிலலாம் நனைக்கக்கூடாது அதிகமாக. நீ நனைச்சியா? வெயிலில் போடக்கூடாது.
குள்ளதான் இருக்கும் எப்பயுமே மண்ணுக்குள்ள புல்லு.
ஏதோ ஒரு வருஷம் வந்துருச்சு, பரவாயில்ல. ம் வேன் வரலையா இன்னும்? சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு இப்பயும் வரல வேன் அப்படிங்குது.
எனக்கு இந்த மாதிரி வாங்கி தரீ லேசா?
லேஸ் இல்லை, இது மாதிரி போய் பார்க்கலாங்க, எது மாதிரி வாங்குறதுன்னு.
போனுக்கு வந்து
கீழே விடுமா ட்ரெஸ்ஸை.
போனுக்கு வந்து
ஃபோன் பண்ணுறதா வேனுக்கு வருவாங்க அவங்க, ஒவ்வொரு குழந்தைங்களா கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ ஆராதனா குல்ட்டி சுகாஸ் குல்ட்டி கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
இல்ல பரவாயில்ல, என்னதான் ஃபர்ஸ்டா குடிப்போம்.
நான் ஆராதனா கேட்டுக்கிறதுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன் ஆராதனா ஃபோன் பண்ணுறதாம்மா இன்னும் வரலையாம்மா, சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு இன்னும் வரலையாம்மா, நான் போகவே மாட்டேன்னு அழுத பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்குது, வேன் வர மாட்டேங்குது வருமா?
என்ன கூட்டதான் வருது?
ஆ
காலையில கூட்டதான் போகும்.
7:50 ஆச்சு, இன்னும் வரல வருமா?
மழை வரல.
ஆமாம், இன்னும் வரலம்மா.
இதுதான் வருது.
ஆ
எப்படி
பொட்டு பொட்டுன்னு வாங்கிக்கலாம். ஆராதனாக்கு இல்லை. ஆ பொட்டு வாங்கிக்கலாமா? ஐயா இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே இங்கே பொட்டு ஒன்று சாந்து பொட்டு வாங்கிக்கலாம்.
பேக் வேன் வந்துரு. அங்கே வர அந்த பேக்லேயும் சுண்ணாம்பு சுகாஸ். ஓ இரு இரு, சுண்ணாம்பு பூசுறதுனால எல்லாத்துலேயும் சுண்ணாம்பு இது பாவம். வாங்க இங்கே வைங்கள் பொட்டு.
நான் தான் காசு கொடுக்குறேன்.
சரி, பாய் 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 சொல்லிக்கிட்டே வராங்க. பொட்டு வாங்குறதுக்குள்ளே வேன் வந்துடுச்சு.